பட்டு பட்டு என்னடி பண்ணுற? இவ்வளோ நேரம் ஆச்சு, விடிஞ்சு இவ்வளோ நேரமாக தூங்குவ? ஒரு குடும்ப பொம்பளை காலையில் எழுந்திரிச்சு தண்ணி தெளித்து கோலம் போட்டு வீட்டு வேலையை பார்ப்பாள, நல்லா புருஷன் கொடுங்கிட்டு தூங்கிக்கிட்டே இருக்காளே. இவங்க குடும்பம் மண்ணால போல கூத்தடிக்கிறாங்க நல்லா. நம்ம எவ்வளோ நாள் தான் இந்த வீட்டு வேலையை பார்க்கறது? ஏதோ கல்யாணம் காட்சி பண்ணி வச்சா அவங்க வீட்டு வேலையை பார்த்துக்குவாங்க, நம்ம நிம்மதியாக இருக்கலாம். காலம் போன கடைசியில் என்னைய வேலை வாங்குறாளே. என்ன தாண்டி பண்ணுற நீனு?
என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை சொல்லுங்கம்மா. அவ கொஞ்சம் அசந்து தூங்கிட்டா. நீங்கள் எந்த வேலையும் பார்க்க வேணாம், போய் தூங்குங்க. நானே டீ போட்டுக்கிறேன், போங்க.
அவளை சொன்னால் உனக்கு கோவம் அப்படி பொத்துக்கிட்டு வந்துடுமே. குடும்பம் நடத்துங்கடா, விளங்கிரும் குடும்பம்.
சாரி அத்தை, நான் இன்றைக்கு லேட் ஆயிடுச்சு.
ஆமாம் மகாராணி, நீ எந்திரிக்க ஏன் லேட் ஆகுது? நீ எப்போ வேணா எந்திரி, நான் தான் உனக்கு பணிவிடை செய்ய வந்திருக்கேன்ல.
அம்மா போதும் போங்க.
அதான் நைட்டெல்லாம் மந்திரம் போட்டா போல, எப்போ பார்த்தாலும் அம்மா அம்மான்னு ஆசையாக பேசுகிறவன் இப்போ கடு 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 சிட்டு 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 சிட்டுன்னு பேசுகிறான். ஏப்பா தெரியாமல் உனக்கு கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டேன்ப்பா. நீங்கள் என்னமோ பண்ணுங்க, நான் என் மவ வீட்டுக்கு போகிறேன்.
சாரி மாமா, இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
சே, அதுக்கு ஏன்டி இப்படி சோகமாக இருக்க? போய் போய் மெதுவாக வேலை பாரு. எனக்கு பசிக்கலை, நான் மெதுவாக வரேன். நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன், நீ போ.
இனிமேல் இன்னைக்கு என்னென்ன நடக்க காத்திருக்கோ தெரியலையே.
மகாராணி போய் கூப்பிட்டு இன்னும் வரலை பாரேன். அவ்வளவு கொழுப்பு, அப்படி பிளான் பண்ணி வந்துருப்பாள்வோ போல. எந்த வீட்டுக்கு போனாலும் வேலை செய்யக்கூடாது, புருஷனை ஏற்றி விட்டு அவங்க ஆய்க்காரிட்டேருந்து பிரிச்சிடணும்னு.
அத்தை, நான் பாத்திரம் விளக்குறேன், நீங்கள் போங்க, நான் டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
ம் பத்து மணிக்கு டீ போடு. மணி என்ன?
மணி அஞ்சரை தான் தான் ஆகுது.
என்ன அஞ்சரை தான் ஆகுதா? அப்போ என் ரூமில் இருக்கிற கடிகாரம் ஓடலையா? மணி ஏழுன்னு இருக்கு.
இல்லத்த, கடிகாரம் ஓடுது, நீங்கள் தான் சரியாக பார்க்கல. என் வெளியில் கொஞ்சம் எட்டி பார்க்க வேண்டியதை, நான் விடிஞ்சிருச்சா விடியலையா?
போதும் போதும், பேச்சை குறைச்சிட்டு பாத்திரத்தில் அழைக்கிட்டு டீயை போட்டு சமை.
ஆமாம் ஆமாம், இவங்க கடிகாரம் ஏழுன்னு இருக்குது. ஒழுங்காக கண்ணாடி பக்கத்தில் கடிகாரம் பக்கத்தில் என் மேலே குறைய சொல்கிறது. சீ, என்ன நேரத்தில் பிறந்தாமோ. அதுக்கு கல்யாணம் ஆகாமல் இருந்தாலும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கலாம். நைட்டு ஆகிறதும் தெரியல, விடியறதும் தெரியல, பொழுதாகிறதும் தெரியல, என்ன போல பண்ணியே புரியல. என் வாழ்க்கை மட்டும் இப்படி ஆகும் தெரிஞ்சிருந்துச்சுன்னா எங்கள் அம்மா வயிற்றுல இருக்கும்போதே கலைஞ்சிருப்பேனே. பேசாமல் எந்த ஆசையும் இல்லாமல் சிஸ்டராவது ஆகி நிம்மதியாக இருந்திருக்கலாம். இந்த டீயை போட்டு போனால் அதுக்கு ஒரு குறை சொல்லுவாங்க. சரி விடு, என்ன நடக்கணும்னு இருக்கோ அதான் நடக்கும். இது வேறு பொங்கி தொலையுது, அதுக்கு ஏதாச்சும் ஒன்று சொல்லுவோம் வணக்கிழமை.
ம் விளங்கிரும். காலையிலே பாலை பொங்க விட்டியா குடும்பம் விளங்கிரும்.
நினச்சேன், நாளையே நினச்சேன். நீங்கள் ஹாலில் போய் உட்காருங்க, நான் எடுத்துகிட்டு வரேன்.
என்னத்த என் மேலே இருக்கிற கோவத்தில் அந்த தொடச்சி போட்டதெல்லாம் கொண்டு வருவேன். நான் அங்கனே நிற்கிறேன், நீ ஊற்றி விடு, நான் எடுத்துகிட்டு போகிறேன். உன் எண்ணம் நீ செய்யறதெல்லாம் எனக்கு புரியாதா?
ஆமாம் ஆமாம், நீங்கள் செய்யறதெல்லாம் நான் செய்கிறேன்னு சொல்லுவேன். உங்கள் கையில் வாங்கி தின்னாலும் விளங்கிரும். இந்தாங்க அத்தை.
அப்படியே போய் என் பிள்ளைக்கும் கொடு.
சரிங்க அத்தை.
என்ன சமைக்க போகிற?
இட்லி, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல்.
ஹலோ, நான் மாமியார், என்கிட்ட கேளுங்க. என்ன சமைக்கணத்த காய் இது இருக்குன்னு கேளுங்க. ஏதோ உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் சமைச்சு போட்டு நான் திங்கணுமா? என் தலையெழுத்தா? நான் கல்யாணம் பண்ணி வந்து ஐம்பது வருஷம் ஆகுதுடி.
எது ஐம்பதா?
சரி விடு, கொஞ்சம் முன்ன ஒன்றா இருக்கலாம். ஆனால் உனக்கு முன்னாடி இந்த வீட்டுக்கு வந்தபடி நான்.
இந்த கேள்வி என்ன பண்ணுறதுனே தெரியலையே. அவரை சொன்ன மாதிரி தனி கொடுத்தனமே போயிருக்கலாம். உங்கள் அம்மா உங்கள் அப்பான்னு நினச்சதுக்கு இன்னைக்கு என்ன இப்படி பழி வாங்குறாங்களே எல்லாம் சேர்ந்து. கண்ணு கட்டுதா கண்ணு கட்டுது, முடியலை. எப்போ நம்ம மருமகளும் வந்தாலும் நம்ம தாங்க தாங்க தாங்கணும். சரி வேலையை பார்ப்போம்.
என்ன தூசி, வீடெல்லாம் ஒரே தூசி, பொழுதுனைக்கும் படுத்து கிடக்குறா. இதெல்லாம் தொடச்சா என்ன?
அத்தை சமைச்சிட்டேன், சாப்பிட்றீங்களா?
ஆமாம் மகாராணி, நான் ஒன்றும் வேலைக்காரி இல்லை. எனக்கு பசிச்சா எனக்கு சாப்பிட தெரியும். நீ உன் வேலையை பார்த்துட்டு போ. மணி ஆச்சு, இன்னும் சோறு வருதான் பாரு. என்னதான் பண்ணுவாளோ. இது என்னடி சாப்பாடு?
அத்தை இதுதான் பாஸ்தாவா மாமா வாங்கிட்டு வந்தாங்க.
ம், நீ இவ்வளோ நேரம் சமைச்சேன்னு பார்த்தேன். அவன் வாங்கிட்டு வந்ததை கொட்டிட்டு வந்து வைக்க தான் இவ்வளோ நேரமா?
இல்லை அத்தை, பாஸ்தா வாங்கிட்டு வந்து செஞ்சேன், இது நான் செஞ்சது.
சரி சரி போ, பார்த்துட்டே இருக்காத, வயிறு வலிக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்டார்டிகா ஆப்பிரிக்காவில் கூட தனியாக வந்துடலாம். ஆனால் இந்த மாதிரி மாமியார் இருக்க வீட்டில் ஒரு வாரம் கூட இருக்க முடியாது. இது மட்டும் இல்லைங்க, நிறைய டார்ச்சர் பண்ணுவாங்க. அதெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்ககிட்ட சொல்கிறேன். தயவு செஞ்சு படிக்கும் போதே லவ் பண்ணாதீங்க. எப்படியா இருந்தாலும் சாக போகிறோன்னு தெரிஞ்சு போச்சு. எதுக்கு அதுக்கு முன்னாடியே தற்கொலை முயற்சி பண்ணுறீங்க? எப்படியும் நம்ம வீட்டில் கல்யாணம் தான் பண்ணி வைக்க போகிறாங்க. அதுக்கு இப்போவே ஒருத்தரை லவ் பண்ணி அவர் பேசலைன்னு அழுது எதுக்கு தேவையில்லாமல் நேரத்தை வேஸ்ட் பண்ணுறீங்க? கல்யாணம் ஆகிற வரைக்கும் நல்லா ஹாப்பியாக இருங்க. கல்யாண லைஃப் சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்காதீங்க. எல்லாருக்கும் தீபாவளினா கொண்டாட்டம். ஆனால் வீட்டில் இருக்க மனைவிமார்களுக்கு தான் திண்டாட்டம். ஏன்னா வீட்டு வேலையை பார்க்கறதுக்கே அவங்களுக்கு போதும் போதும் ஆயிரும். கறி மீன் சமைச்சு போடணும், பலகாரம் வண்டா செய்யணும், சமைச்சதெல்லாம் விளக்கணும், இந்த கிழடு கட்டையெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் எல்லா தலையெழுத்துலையும் இருக்கும். தயவு செஞ்சு சொல்கிற மக்களே, இப்போவே உங்கள் வாழ்க்கைக்கு எடுத்துக்காதீங்க. படிங்க, உங்கள் எதிர்காலம் நல்லா இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.